Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் 5 குடையவனும் செவ்வாய் பகவான் ராசி தேவதையும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் இருக்கிறார் காலை 9:57 வரை. அதன் பிறகு ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர 5ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக ராகு சுக்கிரன் புதன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா விதமான கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. அதற்கு நீங்கள் இறை வழிபாடுகள் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு சித்திரகுப்த வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களது வாழ்க்கை வந்து சிறப்பாக நல்ல ஒரு அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே சித்திரகுப்த வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முக்கியமான சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான சமுதாயத்தில் முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய அன்பர்களாக உங்களை முன்னேற்றத்திற்கு தேவையான வழிகளை வந்து அமைத்துக் கொடுப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களது வயதிற்கேற்ப, உங்களது திறமைக்கேற்ப, உங்களது தகுதிக்கேற்ப இன்றைய தினம் எல்லா விதமான தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. கடவுள்கிட்ட நீங்க வைத்த பிரார்த்தனை எல்லாமே ஒவ்வொன்றா இன்னைக்கு நடந்துகிட்டே வரும். அதனால நல்ல விஷயங்கள், மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதனால நீங்க நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எளிதாக ஈஸியாக முடிச்சுட்டு நீங்க போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். பிசினஸ் வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான நல்ல வெற்றிகள் பெற முடியுங்க. பிசினஸ் வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். குறிப்பாக உங்களது தன லாபம் அதிகரிக்கிறது காரணமாக உங்களது கடன்கள் எல்லாம் நீங்க அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க.
உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய புகழ் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக வந்து சேரும். அது சிறப்பாக நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது முயற்சிகள் காரணமாக தான் இருக்குங்க. உங்களது வண்டி வாகன பழுதுகள்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் இன்னைக்கு நீங்க அவாய்ட் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜாமீன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடல் தோற்ற பொலிவுல இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பொறுமையாக நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா வியாபார வாழ்க்கையில உங்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் நீங்க யார் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் தரணுங்கிற ஒரு லிஸ்ட்டை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக ஜென்யூனாக நீங்க கேளுங்க. ஒரு ரிமைண்ட் பண்ணுங்க, போதுமானது. உங்களுக்கான பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. ஸோ பொறுமையாக பேசுங்க. மற்றவங்ககிட்ட நீங்க அடமெண்ட்டாக நடந்துக்கிறத நீங்க தவிர்க்க ரொம்ப முக்கிய நண்பர்களே. மேலும் உங்க தனிப்பட்ட விஷயங்கள், சீக்ரெட்ஸ் எல்லாம் யார்ட்டையும் நீங்க ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்ப அவசியம். அதை நீங்க சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கள் இன்றைய தினம் நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அப்படி புதிதாக கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் நல்ல ரொமான்டிக் மூட்ல இருப்பாருங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு நீங்கள் எவ்வளவு வேலை பிஸியாக இருந்தாலும் உங்க காதலுக்காக நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கூட கலந்துக்கலாம். அதனால நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இந்த தினத்தை வந்து என்டர்டெயின் பண்றது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துக்கும் அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க நண்பர்களே. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல நிதி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால உங்களுடைய பண பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அவருடைய தொந்தரவுகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மனக்காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உணர்வுகளை வந்து நீங்களும் காயப்படுத்தாமல் இருக்கணுங்க. ஏன்னா குடும்பத்தை உறுப்பினர்களை வந்து நீங்க கோவப்படுத்துறீங்க அப்படின்னா பதிலுக்கு அவங்களும் உங்களை கோவப்படுத்தி ஏதாவது காயப்படுத்திடுவாங்க. கொஞ்சம் கவனமாக குடும்ப வாழ்க்கையில நீங்க அனுசரித்து போகணுங்க. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். கோவப்பட வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் பொறுமையாக நடந்து கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கான ஒர்க்கை வந்து நீங்கள் ஷெட்யூல் போட்டு கரெக்டான நேரத்தில் கரெக்டான நேரத்துக்குள்ள உங்கள் வேலைகளை முடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அப்போதான் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு சில முக்கியமான நபர்கள் வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய திட்டங்களை சில சேஞ்சஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகலாம். அதை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மறக்கக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து அபரிமிதமான அன்பு இன்னைக்கு கிடைக்கும். எனவே உங்க அபரிமிதமான வாழ்க்கை துணை அன்பு காரணமாக இன்னைக்கு உங்களது துயரங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான இல்லற வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் வேண்டியது கிடைக்கும். தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கான காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சித்திரகுப்த வழிபாடு செய்யுங்கள். இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு நிதானத்தை செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்க வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் சீர் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உடல் தோற்றப்பொழிவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக தேவைங்க. குறிப்பாக வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூல் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக நீங்க வசூல் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க பர்சனலான ரகசியங்களை யார் கூட நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ பொறுமையாக செயல்படுங்கள், உங்க ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்களும் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சிறப்பாக நீங்க வந்து உறவுகளிலிருந்து பேணி பராமரிக்க முடியும். அலுவலக பணிகளை உங்களுக்கான நல்ல ஆதரவு அதன் மூலமாக பெறுங்க. மேலும் அனைவரிடம் அன்புடன் பழகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்ங்க. உங்கள் உள்ளத்தில் அன்பு நிரம்பி வழியக்கூடிய ஒரு அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.